மாலைக்கண் செல்வம் ஒரு பக்கம் சென்னைக்குள்ள ஆர்பாரை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவர். அந்த ஆர்பாருக்கு லாரி போயிட்டு வருது அப்படின்னா அந்த லாரியை கண்ட்ரோல் வச்சிருந்தவர் கேட் ராஜேந்திரன். முப்பது காலகட்டத்தில் இவர் சாராயம் காய்ச்சறது, லாரிங்கள் போகிறது, அப்போ அந்த ஏரியாவில் வண்டியில் ஏற்றி வெறும் சாராயமாக கொண்டு போகிறது. ராமமூர்த்தியோட தம்பி குமாரை வந்து கேட் ராஜேந்திரன் கொலை செய்கிறார். ஃபர்ஸ்ட் கொலை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கள்ளச்சார வியாபாரி வேணுன்ற ஒருத்தர் போட்டுறாரு. அப்புறம் வடசென்னை சார்ந்த பிரபல ரவுடி குதிரை வெங்கடேசன் அவங்க அண்ணனோட ரெண்டு காலையும் வெட்டிடுறாரு. ரெண்டு கேங் இருக்கும். ஒரு லாரி வருதா, முதல்ல ஏறி யாரு கை போட்டு அந்த லாரியில ஒருத்தர் கை போடுறாங்களோ அவங்க டீம் தான் அன்லோடிங். எந்த லாரி போனாலும் திருவொற்றியூர் கேட்டை தாண்டி போக முடியாது. அப்ப எந்த லாரி போனாலும் அவருக்கு அங்கே கட்டி கொடுத்தா அந்த டோல் கேட்டை போட முடியும். அப்போ அந்த கேட்லேயே உட்காந்துருக்கனால தான் கேட்டு ராஜேந்திரன். கொள்ளை, ஆள் கடத்தல் வழக்கு உட்பட்ட பல வழக்குகள் ஒரு வாழும்போது நிலுவையிலிருந்து அதுக்கு வாழ்றதுக்கு முன்னாடி எல்லா வழக்கையும் முடிச்சிட்டார். தமிழ்நாட்டை ஒழுக்குன ஒரு கொலை ஒன்று இருக்கு. அது எர்ணாவூர் நாராயணன் ஒருத்தர் இருக்காரு, தொழிலதிபராக இருக்காரு, ஒரு அமைப்பு சமூகத்தின் சார்ந்த ஒரு ஒரு பிரதிநிதியார்.
ஓகே.
அவருடைய சகோதரரை வெட்டிடுறார் தொண்ணூற்றி நாலில். அப்புறம் அவருக்கும் அவருக்கு ஒரு பெரிய மோட்டிவ் வருது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல விஜின்ற ஒரு ரவுடியை எழும்பூர் நீதிமன்றத்தில் வச்சு வெட்டுறாங்க. அது வந்து சென்னையை வந்து ஒரு மிகப்பெரிய தமிழகத்தை உழுக்குன ஒரு கொலை. பண்ணது எல்லாமே ஒரு நாலு பெரிய தலைங்க சேர்ந்து பண்ணது. அதுல ஒருத்தர் தான் gate Rajendran.
Accord Voice பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு vimaleswaran அவர்கள். இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம என்ன பேச போறோம்னா, சென்னையில் இருந்த பல ரவுடிகள் ஒரு காலகட்டத்தில் த சென்னையை வந்து ஆட்டி படைச்சிருந்தாங்க, அவங்க கண்ட்ரோலில் தான் சென்னையே இருந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி பல ரவுடிகளை பற்றி அல்லது அவங்களுடைய இறுதிக்கால வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த செக்மெண்ட்டில் வட சென்னையை கலக்கிட்டு இருந்த திரு கேட் ராஜேந்திரன் அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் ரவுடியாக இருந்தாலும் காலப்போக்கில் அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அமைதியான வாழ்க்கையை நோக்கி போனார். ஆனால் அவருக்கு அதே கத்தியில் தான் சாவு நடந்தது. ஏன் அது நடந்தது, எப்படி நடந்தது, அதை குறித்து தான் இன்றைக்கி நம்ம திரு பத்திரிகையாளர் vimaleswaran அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மதர். வணக்கம் மதர்.
கேட் ராஜேந்திரன் கிட்டத்தட்ட நான் முன்னாடி ஒரு செக்மெண்ட்ல இன்ட்ரடக்ஷனில் சொன்னது போல் வட சென்னையே ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் அது வேண்டாம் அப்படின்ட்டு ரவுடிங்களாம் பல பேர் அப்படி போகிறது உண்டு, வழக்கமும் உண்டு. குடும்பம் வந்துடுச்சு, குழந்தை வந்துடுச்சு, வேண்டாம் அப்படின்னு போனவங்களாம் உண்டு. அப்படி போனவங்க பல பேர் இன்ன வரைக்கும் உயிரோடலாம் இருக்காங்க. ஆனால் இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலம் அந்த ரவுடி இதில் ஆக்டிவிட்டீஸ்லேயே இல்லாத ஒரு நபர்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வெட்டி கொல்லப்படுறாரு. அந்த செக்மெண்ட்ல இருந்து இன்னொரு செக்மெண்ட்டுக்கு போன ஒரு நபருக்கு இந்த கொலை நடக்குதுன்னா இது என்ன பழிவாங்கலா, இல்லை முன் செய்த பாவம் பின் செய்து விளையும் அப்படின்ற மாதிரி இதை பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பாவம் அப்படின்னு சொல்லிட்டா கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஒத்துக்கொள்ளணும், கரெக்டுங்களா?
ம். ம்.
இயற்கை அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் காமனான வேர்டு. இப்போ நான் பாவம்னா எனக்கு கடவுள் இருக்கார், அதனால் நான் பாவங்க, என்னுடைய முன்வினை பயன் பின்வினை அனுபவிக்கிறேன்னு அனுபுறேன்.
ம்.
கடவுள் மறுப்பாளர்கள் என்ன நினைப்பாங்க, இப்படி பாவம் வரும்னுவாங்க. அப்போ இயற்கையில் இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, இயற்கைப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எவர் கிரீன் டைலாக் தான்.
ம்.
இதை நான் நிறைய சேனலில் சொல்லியிருக்கேன். எவர் கிரீன் டைலாக் நம்மளோட தாத்தாக்கும் அதுதான், நம்மளோட அப்பாவுக்கும் அதுதான், நம்மளுக்கும் அதுதான், நம்ம பையனுக்கும் அதுதான்.
ம்.
கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில் சாகு, இதுதான் எவர் கிரீன் டைலாக், ஓகேங்களா?
கத்தியில சார்.
இந்த எவர் கிரீன் டைலாக்கு இவருக்கு வேலை செய்திருச்சு. கேட் ராஜன் தான் யார், ராஜேந்திரன் யார், அவருக்கு எதுக்கு கேட்டுன்னு பேர் வந்துச்சு?
ஓகே. ஓகே.
சாதாரண கிருஷ்ணன் ஒருத்தர் வந்து கிருஷ்ணன் ஒருத்தர், அவருடைய மகன் தான் கேட் ராஜேந்திரன்.
ம்.
இவங்க இவங்க அப்பா வந்து ஒரு ரயில்வே ஊழியர். அந்த ரயில்வே ஊழியர்னால திருவொற்றியூர் ரயில்வே கேட்டு பக்கத்தில் இருக்க ரயில்வே குடியிருப்பில் தான் அவங்க வீடு இருந்துச்சு. சின்ன வயசுலேயே பாதி பேர் நண்பர்கள் சவகாசில் ரவுடியாக வருவாங்க. சில பேர் ஒரு கொலையை பண்ணிட்டு காலம் கொண்டு வந்து அங்கே விட்டுரும். இன்னொருத்தர் என்ன பண்ணால் தன்னுடைய அக்கா சகோதரி சகோதர சகோதரிகளை யாராவது எதனா பண்ணிட்டாங்கன்னா ஒருத்தர் கொலை பண்ணி ரவுடியாக மாறுறவங்க.
ஓகே. ஓகே.
சில பேர் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஒரு சம்பவம் செய்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே தன்னோட ட்ராக் மாறுறது.
சந் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகும்.
ஆமாம், சூழ்நிலையின் கைதி தான் மனிதன், கரெக்டுங்களா?
ஆ, ஓகே. ஓகே.
சூழ்நிலையின் கைதி. ஆனால் கேட் ராஜேந்திரன் வந்து அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே அந்த சூழல் உருவாயிடுச்சு, தன்னை ரவுடி. அவங்க அப்பா மாதிரி அவர் ரயில்வே ஊழியராக போயிருக்கலாம். அதே வட சென்னையில் பிரபல ரவுடிகள் பலர் வாழ்ந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் அந்த வட சென்னைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முதல் முதல் அங்கே கொலை நடந்துச்சு வடக்கத்தியான் பாஸ்கர். அப்படியே பார்த்துக்கின்னா பா அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா powder Ravi, sketch Ravi, C G colony Ravi, boxer Vadivelu, Malaikan Selvam, குள்ள பொண்ணு குமார், அப்படியே அது ஒரு டீம். இதெல்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வட சென்னை மக்கள். இது வந்து ஏழ்மையாக இருக்கிற ஒரு இடத்துலேருந்து அப்படியே வரவங்க தான் இவங்க. அப்படியே இந்த பக்கம் வட சென்னை இன்னொரு பகுதியான வேசர்பாடியில் பார்த்தீங்கன்னா நாகேந்திரன், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆசை தம்பி, கபிலன், சேரா, வெள்ளரவி, இவங்கெல்லாம் தலையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம்.
இதில் இந்த பக்கம் வடசென்னைனா மூணாக பிரிச்சிடலாம் அந்த இடத்துல. நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அது ஒன்று தான் வடசென்னை.
ஒன்றா தெரியும்.
அதுக்குள்ளே பார்த்தோன்னா இப்போ தென் சென்னையில் பார்த்தா இந்த பக்கம் சோழிங்கநல்லூர் தென் சென்னை வரும், நம்ம கிண்டியும் தென் சென்னை வரும்.
ம்.
இப்படி பிரிக்கும் போது திருவொற்றியூர், தண்டையார்பேட்டை, ராயபுரம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏழு கிணறு மணி, இவங்கெல்லாம் ஒரு காலம், காட்டான் சுப்பிரமணியம், அந்த இடத்துல தான் கேட் ராமமூர்த்தி, கேட் ராஜேந்திரன், திருவொற்றியூர் விஜி, ஒத்தவாடை சண்முகம், குதிரை வெங்கடேசன் ஒருத்தர். அவர்லாம் இவருடைய கேஸ், இவரோட ட்ராக்ல வராரு. குதிரை வெங்கடேசன் அந்த சம்பவத்தில் வராரு.
Okay okay.
Kuttiyappa, Deenan, Karnan, அந்த மாதிரி ஏராளமான பேர். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹரி, இந்த பக்கம் சின்ன கேசவலு என்ற டிபி சத்திரம், இவங்க இந்த பட்டியல் நீண்ட பட்டியல். இந்த பட்டியலோட தொடர்பு வச்சிருக்கவர் தான் எந்த கொலையுமே பண்ணாமல் பிளான் பண்ணி கொடுத்த ஒரு ரவுடியாக இருந்தவர் தான் கிருஷ்ணசாமி என்ற அப்பு, காஞ்சிபுரம் சங்கர்ராமன் கொலை வழக்கில் இருந்தார்.
கொலை வழக்கில்.
இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த சமகாலம் பார்த்தீங்கன்னா மாலைக்கண் செல்வம் அந்த காலம்தான் இவரோட இது. மாலைக்கண் செல்வம் ஒரு பக்கம் சென்னைக்குள்ள ஆர்பாரை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவர்.
Okay okay.
அந்த ஆர்பாருக்கு லாரி போயிட்டு வருது அப்படின்னா அந்த லாரியை கண்ட்ரோல் வச்சிருந்தவர் கேட் ராஜேந்திரன். இப்போ இவங்கெல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காரணும்ல. இப்போ நம்ம காலைல வந்து நம்ம எங்கன்னா போனோம்னா இப்போ ஒரு டீ ஷாப்பு, தெருக்கு தெரு ஒரு டீ ஷாப் இருக்குது, நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம தொழில் எங்கே இருக்கோம், இங்கே ஆஃபீஸ்க்கு வந்தோம். அப்போது திருவொற்றியூர் கேட்டுன்னு ஒன்று இருக்கும். இப்போ கூட நீங்கள் சால்ட்டு கோட்டா அங்கெல்லாம் போனீங்கன்னா, இப்போ பழைய தொழிலாளருக்கு நீங்கள் உழைப்பாளர்களுக்கு இடத்துக்கு போனீங்கன்னா அதுங்க ரெண்டு கேங் இருக்கும். உழைப்பாளர்களை சொல்கிறேன், ரவுடி கேங்கில் ஒரு லாரி வருதா, முதல்ல ஏறி யார் கை போட்டு அந்த லாரியில் ஒருத்தர் கை போடுறாங்களோ அவங்க டீம் தான் அன்லோடிங். அவங்க கட்டுப்படி ஆகலைன்னா தான் இவங்க வருவாங்க. அந்த மாதிரி இப்பயும் எல்லா இடத்துலையும் இருக்குது. நீ முதல்ல கை வச்ச அவனே பாரு, ஆட்டோ ஸ்டாண்டில் எப்படி ஒரு ஒரு ஆட்டோ வருதோ அந்த மாதிரி தான். அப்போது எந்த லாரி போனாலும் திருவொற்றியூர் கேட்டை தாண்டி போக முடியாது. அப்போ எந்த லாரி போனாலும் அவருக்கு அங்கே கட்டிங் கொடுத்தா அந்த டோல் கேட்டை போட முடியும்.
Okay okay okay.
அப்போ அந்த கேட்லேயே உட்காந்துருக்கனால தான் கேட்டு ராஜேந்திரன். அவருக்கு இன்னொரு பேட்டு ஒன்று இருக்குது. நிறைய பேர் அந்த பழைய ஆள் மறந்துருப்பாங்க. கேட்டு வேணும்னு ஒரு ஹோட்டல் இருக்குது.
ம்.
இவர் எப்பயுமே அங்கே உட்காந்தா டீ சாப்பிட்றது, பேசுறது, சாப்பிட்றது எல்லாமே பண்ணுறது.
அதனால அவருக்கு ரெண்டு பேரும் கேட்டு.
அதனால் அந்த கேட்டுனால நிறைய பேர் என்ன பண்ணுவார், திருவொற்றியூர் கேட்டில் உட்காந்தனால கேட் ராஜேந்திரன், கேட்டு வேன்ற ஹோட்டலில் தான் அவர் எப்பயுமே இருப்பார் போல இருக்கு. இது இது ரெண்டும் சேர்ந்து தான் கேட் ராஜேந்திரன், கேட் ராஜேந்திரன். இவரோட மெயின் தொழில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாராயம் காய்ச்சுற வேலையை தான் இவர் அதிகமாக பண்ணியிருந்திருக்காரு.
ஓகே.
பிகினிங்கில், அதாவது இளம் வயதில்.
எண்பதுகள்ல சொல்றீங்க, இது எண்பதுகள்ல அந்த காலகட்டம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், எண்பது காலகட்டத்தில் இவர் சாராயம் காய்ச்சறது, லாரிங்கள் போகிறது, அப்போ அந்த ஏரியாவில் வண்டியில் ஏற்றி வெறும் சாராயமாக கொண்டு போகிறது, பெரிய சம்பவங்களை இறங்குறது. இப்படியே இருக்கும்போது அப்போ கேட் ராஜேந்திரன் ஒரு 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 கொலை வழக்கு, ஒரு கொலை அட்டன் பண்ணுறாரு. எப்படின்னா வட சென்னையில் வந்து சாராய வியாபாரியை அவர் தலையெடுக்கிறார். இவருக்கு ஈக்குவலாக ஒரு சாராய வியாபாரி இருக்கார். அந்த க அந்த சாராய வியாபாரி பேர் பூங்காவனம் ராமமூர்த்தின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ராமமூர்த்தியோட தம்பி குமாரை வந்து கேட் ராஜேந்திரன் கொலை செய்கிறார். ஃபர்ஸ்ட் கொலை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கள்ளச்சாராய வியாபாரி வேணுன்ற ஒருத்தர் போட்டுறார். தொழில் போட்டி தானே, வேணுன்றவரை போட்டுறார், அதையும் கொலை செய்கிறார்.
இவர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல் வழக்கு உட்பட்ட பல வழக்குகள் இவர் வாழும்போது நிலுவையிலேருந்து அதுக்கு வாழ்கிறதுக்கு முன்னாடி எல்லா வழக்கையும் முடிச்சிட்டார்.
ம். Okay okay
முடிச்சுட்டு தான் நீங்கள் சொன்ன மாதிரி அமைதியை தேடி போகிறாரு. எண்பத்தி ஆறில் அந்த கொலையை பண்ணுறாரு. ரெண்டாவது கொலை வேணுவை போய் போடுறாரு. அப்புறம் வடசென்னை சார்ந்த பிரபல ரவுடி குதிரை வெங்கடேசன் அப்படின்றவர் ஃபஸ்ட்டு சொன்னோன்னா அவங்க அண்ணனோட ரெண்டு காலையும் வெட்டிடுறாரு. தொண்ணூறில் கள்ளபாபுன்னு ஒருத்தர், அவரை குள்ளபாபுன்னு வாங்க, கள்ளபாபுன்னு, அவரை வந்து கொலை செய்கிறார். தொண்ணூற்றி ஒன்றில் கோபின்னு அப்படின்னு ஒருத்தரை கொலை செய்கிறார்.
okay okay.
இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று பகை, இன்னொன்று தன்னோட போட்டி, தொழில் போட்டி, இன்னொன்று தன்னோட நண்பரோட விசுவாசத்துக்காக பண்ணுறாரு.
ம்.
தமிழ்நாட்டை ஒழுக்குன ஒரு கொலை ஒன்று இருக்குது. அரசியல்வாதி அப்போ ரவுடியாக இருந்த ஒரு சிலர் இப்போ தொழிலதிபராக இருக்கார். அவருடைய சகோதரரை வெட்டுறாரு வெட்டுறாரு வெட்டி முடிச்சுட்டு தொண்ணூற்றி நாலு எர்ணாவூர் நாராயணன் ஒருத்தர் இருக்கார்ல, இருக்கார், தொழிலதிபராக இருக்கார், ஒரு அமைப்பு, ஒரு சமூகத்தின் சார்ந்த ஒரு ஒரு பிரதிநிதியார்.
Okay okay
அவருடைய சகோதரரை வெட்டிடுறார் தொண்ணூற்றி நாலில். அப்புறம் அவருக்கும் அவருக்கு ஒரு பெரிய மோட்டிவ் வருது. ஏன்னாட்டா அவங்க அந்த இடத்துல ஒரு தலை எடுக்கிறாங்க, ஒரு தொழிலுக்கு தலை எடுக்கிறாங்க. அவங்க full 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 and full வராங்க, மெஜாரிட்டியும் கூடுது அந்த இடத்துல. அங்கே அங்கே தொழில் போட்டின்னா அவங்கக்கிட்ட போய் மாமூல் கேட்கலாம் இவர், அவங்களும் அந்த தொழிலுக்குள்ளே இறங்குறதுக்கு இன்வால்வ் பண்ணலாம். அவங்க மாமூல் கேட்டால் இதில் மெஜாரிட்டி ஓவர் ஆனோன்னா அவர் ஒருத்தர் ஃபார்ம் வரோம், நம்மளுக்கு எதிராக ஒருத்தர் ஃபார்ம் வரோம் கூடாதுன்னு அவங்க சகோதரரை, அவங்க வந்து என்ஆர்சி டீம்னு வருவாங்க அப்போதைக்கு. அவங்க இறங்கி அவங்க பொருளாதாரத்தில் பயங்கர வெயிட்டு.
ஓகே ஓகே.
பட் இவர் ரவுடி இல்லை. பட் இப்போ இருக்கவங்க மாதிரி கேட் ராஜேந்திரன் கூலிப்படை தலைவர் கிடையாதுல்ல, ரவுடி தான். நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இவ்வளோ பேர் சொன்னோன்னே இவங்க இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. என் எல்லைக்குள்ளே நீ வராத, உன் எல்லைக்குள்ளே நான் வராது.
வராது உங்கள் எல்லைக்குள்ளே வரும்.
இது நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வீ வீரமணிக்கும் மாலைக்கண் செல்வத்துக்கும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வராது, வேணா எவனும் வேற உள்ளே வந்துட கூட அப்படின்போது தான் இவங்க பிரிக்கிறாங்க. இப்போ கேட் ராஜா தான் தனியாக ஒரு ராஜாங்கம், சாராயம், கொலை, பஞ்சாயத்து இப்படிலாம் போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எதையுமே சேர்க்கலை போல ராஜேந்திரன்.
ஓகே.
எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவார் போல. எதனா வந்துச்சுன்னா அந்த எடுத்துக்கோ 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 எடுத்து. நம்ம பார்த்துருக்கோம், ஒரு ரெண்டு முறை பார்த்துருக்கோம். ஒயிட் அண்ட் ஒயிட் தான் போடுவார். ஒயிட் அண்ட் ஒயிட்டு, ரொம்ப ஹைட்டு ஷார்ட்டாக தான் இருப்பார். நம்ம எந்த காலகட்டத்தில் அவரை பார்த்துருக்கோன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு கட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஐம்பது வயசு நெருக்கத்தில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருப்பார். ஏன்னா இறந்து போகும்போதே அவருக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு வயசு தான்.
ஆமாம் ஆமாம், ஒரு நாற்பது நாற்பது ஐம்பத்தாறு வயசு தான் அவருக்கு. இப்போ இறந்து போய் கரெக்டாக பத்து வருஷம் ஆயிடுச்சு, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போ பார்க்கும்போது ஒரு முதிர்ச்சி தெரியும். இப்போ இருக்கிற ரவுடி மாதிரி லக்ஸரி காரில் பைக்கில் வருவார், யாருன்னா ஓட்ட சொல்லிட்டு கூட வருவார். இல்லை திடீர்னு அவரே பைக் ஓட்டுன இடத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். வருவார், குங்குமம் போட்டு வச்சுருப்பார். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, எல்லாம் இவங்க செட்டு ஆளுங்க இருப்பாங்க. தமிழகத்தில் உருக்குன தொண்ணூற்றி ஆறில் ஒரு பெரிய கொலை
ம்.
எங்கே நடக்குது? ரவுடி தான், விஜின்னு ஒரு ரவுடி. இந்த விஜியை வந்து இல்லை, இது வந்து இவங்க கிராமம் இல்லை, அந்த ஃபேமிலி.
ராட்னகுமார் அவங்க ஃபேமிலியில். ஆ.
விஜின்ற ஒரு ரவுடியை எழும்பூர் நீதிமன்றத்தில் வச்சு வெட்டுறாங்க.
Okay okay.
தமிழகம் முழுவதும் இன்னைக்கு சினிமா கூட வந்துருச்சு. நீங்கள் ஒரு சினிமாவே நம்ம அது மாதிரி ட்ரை பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இவங்க அப்போவே தொண்ணூற்றி ஆறில் அந்த வேலையை பண்ணிட்டாங்க. கோர்ட்டுக்குள்ளே வச்சு ரவுடியை வெட்டினது குரூப், ஒரு குரூப் இருந்தாங்க. அந்த குரூப்பில் பாதி பேர் இறந்துட்டாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. எல்லாருமே மோஸ்ட்லி இறந்துட்டாங்க. அது அந்த டீமில் யாரும் இல்லை. அது வந்து சென்னையை வந்து ஒரு மிகப்பெரிய தமிழகத்தை உழுக்கின ஒரு கொலை. அது வந்து அதில் பண்ணது எல்லாமே ஒரு நாலு பெரிய தலைங்க சேர்ந்து பண்ணது. அதில் ஒருத்தர் தான் கேட் ராஜேந்திரன். இந்த விஜி எழும்பூர் நீதிமன்றத்தில் வச்சு அவரை கொல்றாங்க, அந்த வளாகத்தில் வச்சே கொல்றாங்க. ஆறு கொலை வழக்கு உட்பட இருபத்தி ரெண்டு வழக்குகள் அவர் பேரில் இருந்துச்சு. இருபத்தஞ்சி வழக்குகள். எல்லா வழக்கும் அவர் செய்தாருன்னு சொல்ல முடியாது. எந்தெந்த வழக்கில் அவர் செய்ததுக்கு வழக்கு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். இப்படியே இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, குறிப்பிட்ட காலம் எல்லாம் என்கவுண்டர் பண்ணுறாங்க, பசங்க தலையை எடுத்துட்டாங்க.
அது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அப்படி எடுத்துக்கலாமா அதை?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் வீரமணி என்கவுண்டர்.
அதான் வீரமணி, அதான் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் அது தொடர்ந்து நடந்துட்டு, வெள்ளத்துறை வர்றாரு, அப்போ தான் அது நடந்துட்டே இருக்கு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி மூணில் ஆமாம் ரெண்டாயிரத்தி மூணில் வீரமணி என்கவுண்டர். ரெண்டாயிரத்தி ஏழில் மாலைக்கண் செல்வம் வந்து சரண்டர் நீதி கமிஷனர்கிட்ட. அப்போ வந்து ஒரு லிஸ்ட்டு ரெடி ஆகுது. அப்போ இருந்த நாஞ்சில் குமரன் கமிஷனர் தலைமையில் ஜாங்கிட், ஜாஃபர் சேட், ரவி இவங்க தலைமையில் ஒரு லிஸ்ட்டு தயாராகுது. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வீரமணி ஃபஸ்ட்டு தலை போயிடுச்சு, ரெண்டாவது தலை மாலைக்கண் செல்வம், மூணாவது வந்து கேட் ராஜேந்திரன், காட்டான் சுப்பிரமணியம், நாகேந்திரன், இந்த பொருள் ஒரு ஒரு லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டு ரெடி ஆகும்போது ரெண்டு மகன்கள் அவருக்கு, ரெண்டு மகன்களும் படிக்க வச்சு நல்ல நல்ல தொழிலை நல்லா படிக்க வச்சு நல்லா போயிட்டாங்க. இப்போது இந்த மாதிரி ஆள்கிட்ட ஃபேமிலியாக இருக்கும்போது நான் அவங்க கூட வழக்கு கிழக்கு ட்ராவல் பண்ணும்போது ஃபேமிலி, நீ பணத்துக்கு கொலை பண்ணுற ரவுடியாக இருந்தால் பணம் கொண்டா கொண்டா எவ்வளோ கொண்டா கொலை பண்ணிட்டு கூட வா அப்படின்னு சொல்கிற ஃபேமிலி இருக்கும். நீ தான் கொலைக்காரன், கொலை பண்ணியிருக்க, இந்த வழக்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துரு. எப்பயுமே ஒரு ரவுடி ஒன்று முடித்தா முழுசாக விட்டுட்டு அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கக்கூடாது, அந்த டிஸ்ட்ரிக்டே இருக்கக்கூடாது, அந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடாதுன்னு.
ஓகே.
இவர் வடசென்னையிலேருந்து பெரிய பாளையம்லாம் இருபது கிலோமீட்டர் அங்கே முடிச்சுட்டு சரி ஒரு வீடு கட்டின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்ம கூர்ந்து கவனித்ததில் என்னன்னு கேட்டால், அவருடைய நண்பர்கள் கூடலாம் இவங்கெல்லாம் எப்படின்னா எங்கெங்கே சித்தர் சமாதி இருக்கோ அங்கே போயிடுவாங்க, எங்கெங்கே ஜீவ சமாதி இருக்கோ அங்கெல்லாம் போயிடுவாங்க.
ஆ. ஓகே ஓகே. ஓ, அந்த அந்த பக்தி இருக்கு அவங்களுக்கு.
ஏதாவது ஒரு கேஸு, ஆமாம் ஏதாவது ஒரு கேஸு முடியுதா ஒன்று வாங்க வேளாங்கண்ணி போகலான்னு வருஷத்தில் ஒரு வாட்டி வேளாங்கண்ணி போவாங்க. இப்போ நீங்கள் என்னுடைய நண்பர் ஒரு டீம் இருக்கீங்க, அவர் நம்ம நண்பர்னா நான் வருஷத்தில் ஒரு வாட்டி உங்கள் கூட ஒரு டூர் போவேன்.
இது ஆன்மீக டூராக இருக்கும். இப்போது கேட் ராஜேந்திரனை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக குடிச்சிட்டு போய் பிளாக்மெயில் பண்ணுற ஆளு கிடையாது. பூங்காவனபுரத்துக்கும் இவருக்கும் தான் அந்த பூங்காவனபுரம் அது கடல்கிட்ட இருக்குது, அதுக்கும் இவங்களுக்கு தான் எப்பயுமே இவருக்கு பிரச்சனையை உண்டான ஏரியா.
பிரச்சனையா
அங்கே இருக்க அந்த ராமமூர்த்தி இவங்களுக்கு தான் எப்பயுமே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதில் தான் அவர் முதல்ல அவர் கூட இருக்க குமாரன்னு ஒருத்தரை இவர் கொலை பண்ணுறாரு. அங்கேருந்து இவர் ட்ராக் ஆரம்பிக்குது. அப்புறம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எல்லாருக்கும் பண உதவி பண்ணுறாரு. கோயில் திருவிழாக்கு ஏராளமாக கொடுக்குறாரு. அதாவது மார்டின் ஷர்ட்டில் குங்கும கலர், இதுதான் அவருக்கு பிடிச்ச ஷர்ட்டு.
ம்.
எப்பயுமே அந்த மாதிரி ஷர்ட் தான் போடுறது. ஒரு கட்டத்தில் வயசானதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் சரி தன்னை அரசியல்வாதியாக மாதிரி காட்டிக்கலாம், ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டு வருவார். இந்த மார்டின் ஷர்ட்டில் குங்கும குங்கும கலர், இதுதான் அவருக்கு பிடிச்சமான கலர். இப்படி இருந்து அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, சரி இதெல்லாம் வேணாம் அந்த கேஸெல்லாம் முடிச்சிடலான்ட்டு இருந்தாலும் வீட்டை கட்டி முடிக்கிறாரு.
ம்.
கட்டி முடிச்சுட்டு அங்கே நம்மளுக்கு அங்கே என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க ஒரு அரசியல் பிரமுகர் கூட சேர்ந்து மணல் குவாரி குத்தகை எடுத்து நடத்துறாரு. அதுவும் தவறான தொழில் தான். தொழிலுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, மணல் இது கான்ட்ராக்ட் எடுத்திருக்கும் போது அங்கே சர்ச்சையானோடனே அங்கே கட்ட பஞ்சாயத்து செய்கிறாருன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரியல் எஸ்டேட் விவகாரத்தில் ஒரு ப பிரச்சனையில் கேட் ராஜேந்திரனை தொழிலதிபர் ஒருவரை தாக்கியதாக ஒரு வழக்கில் கைது பண்ணுறாங்க. அந்த வழக்குலையும் போயிட்டு வந்துடுறாரு. அவ்வளோதான். அதுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிடுறாருல. பல வழக்கறிஞர் தொடர்பில் இருக்கும். இந்த கேஸில் போனால் இவ்வளோ நாள் கொலை பண்ண கேஸ்லேயே வெளியே வந்துடும் போது சீனியர் ஆயிடுறாரு இல்லைங்க. ஒரு இப்போது எந்த படிக்குமே இல்லாத வழக்கறிஞர் ஜெயிலுக்கு போவாங்க, படிப்பறிவே இருக்காது. ஆனால் அவங்க நம்மளோட செக்ஷன்ஸ்லாம் அதிகமாக சொல்லுவாங்க. இந்த செக்ஷன் காட்டு, உங்கள் செக்ஷன் என்ன, த்ரீ not seven கொலை முயற்சியா, அப்போ நம்மளுக்கு நம்மளை என்ன செக்ஷன் போட்டிருக்காங்க, ஓ இது வந்து ஆளை மாட்டி இருக்கா பொழுது, இது வந்து நான் உங்களை திட்டினிக்கு இருக்க போல அப்படின்ற அந்த மாதிரி இப்போ இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்கார் அப்படின்னும்போது அது தெரிஞ்சிச்சு.
ம். அவங்க பழக்கத்தின் அடிப்படையில் சொல்றது.
இதுக்கு நடுவில் அங்கேருந்து வெளியே வராரு. ஆல்ரெடி ஒரு வீடு கட்டும்போது சுகர் பேஷண்ட்டு எல்லா வழக்கையும் முடிச்சிடறாரு. அந்த ஒரு வழக்கு பெரிய பாளையத்தில் அந்த ஒரு வழக்கு இருக்குது. அப்போ வீட்டு வாசலில் ஒரு வாட்டர் வாஷ் ஆரம்பிக்கிறாரு. அவங்க மனைவி அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ரொம்ப சப்போர்ட் அவங்க. அவங்க தான் இந்த ஊரெலாம் வேண்டான்னு இங்கேருந்து கூப்பிட்டு போய் அங்கே வச்சு பசங்களை தலை படிக்க வச்சு நல்லா ஒரு கொண்டு நிலைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இவருக்கு அந்த விட்ட குறை தொட்ட குறைன்றனால இவரை பார்க்க அதிகமாக நிறைய பேர் போகிறது. இப்போ இங்கே ஏன்னா ஒரு திருவொற்றியூரில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்கே போயிட்டேன்னா அவன் ரொம்ப தொல்லை பண்ணுறானா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொன்னா இவர் அங்கேருந்து எப்பா என்னப்பா நம்ம பையன்ப்பா எதுவும் பண்ணாதீங்கப்பா, இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பண்ணினே இருந்தோன்னா சரி அண்ணன் என்ன சொல்கிறார், இவன் எதனா ஒன்று அங்கே போயிடறான், இந்த வேலையெல்லாம் விட முடியாது அவங்களால. இதெல்லாம் பண்ணி டேரெக்டாக சம்பவத்தில் இறங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு பழைய இவருடைய முதல் இவருடைய நண்பர் ஒருத்தன் அவரை கொலை பண்ண கேஸில் ஒரு பையன் உள்ளே இருக்கான். மகின் பேர் அவன். அவன் வந்து இவரை கொலை பண்ண கேஸில் அவன் வெளியே வரான். இவரும் அந்த டைமில் தான் வெளியே வரார். வெளியே வந்தவுடனே அந்த மகி வீட்டுக்கே போகிறார்.
ஓகே.
மகி வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார்,
ம்.
என் நண்பன் சுப்பிரமணிய ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கொலை செய்கிறான் அந்த மகி.
ம்.
உன் பையன் ஜெயிலேருந்து வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன். என் என் நண்பன் சுப்பிரமணியை கொண்டு இருக்கான், ஒழுங்காக இருக்க சொல்லு, இல்லைன்னா அவன் இருக்க மாட்டான் இப்படின்ற வார்த்தை தான் அவரை சாகடிச்சு. இந்த வார்த்தையை என்ன பண்ணுறாரு, ஆ இவர் போகாமே இருந்திருக்கலாம்.
இவர் போகாம இருந்திருக்கலாம்ல? இவர் போகாம. ஓகே.
போகாம இருந்தால் அவனும் இவரை டிச் பண்ணியிருக்க மாட்டான்.
ஓகே.
இவர் போய் அவனை வந்தானா, என்னடா நம்ம பையன் இப்போ தான் ஜெயிலில், என்னடா இவன் ஜெயிலேருந்து வரான், வந்தவொடனே இந்த ஆள் வந்து இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இவரும் அப்போ தான் ஜெயிலேருந்து வர்றாரு, இவர் வேற கேஸில் வர்றாரு, அவன் வேற கேஸில் வரான், இப்படி சொல்லிட்டு போகிறாரு. சரி இவன் நம்மளை விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிளான் போடுறான். சரி வேறு வழியே கிடையாது, இவன் நம்மளை தொல்லை பண்ணினே இருக்கான், இவன் நம்மளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலு அவன் கரெக்டாக பிளான் பண்ணுறான். மகி அந்த வழக்கில் அப்போது குற்றம் சாட்டப்பட்டவங்க, காவல்துறை முதல் தகவல் இருக்கிற மகி, திருப்பதி, மணிகண்டன், இம்ரான், அப்புன் அப்படின்ற ஒரு ஒருத்தன், அந்த டிரைவர் அந்தோனி ராஜ், இவங்க ஒரு ஐந்து பேர்.
ம்.
காலையில் ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு பையன் வந்திருப்பான் போல இருக்கு. அவன் வந்து என்ன நான் காலைல என்ன கட்டிங் போடுறியாண்ணான்னு கேட்டிருக்கான். இல்லைப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா, டிஃபன் சாப்பிடலாம் பாட்டுருக்காரு. வாக்கிங் போயிருக்காரு. வாக்கிங் போகும்போது வாக்கிங்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே, எப்பா அங்கே டிஃபன் வாங்கினாப்பா சாப்பிட்லான் இருக்கார்.
ஓகே.
உடனே ஒரு இடத்துல டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு சின்ன கடை, சின்ன கடை, அதாவது ஒரு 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 ரெண்டு பேர் மூணு பேர் உட்கார்ற மாதிரி சின்ன கடை.
உள்ள உட்காந்து.
அது உள்ள அந்த சுற்றி பலகை மாதிரி அடித்து வச்சுருப்பாங்கல்ல, டேபிளை வச்சுன்னு அதை வச்சு சாப்பிட்றது. அங்கே வச்சு டிஃபன் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடலான்ட்டு வாக்கிங் முடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து, இந்த மரத்தடின்னு சொல்லியிருப்பாங்க, அந்த கடைக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. திடுதிப்புன்னு காரில் வந்து இறங்குறானுங்க பசங்க. இறங்கி கடைக்குள்ளே பூந்துட்டாங்க. இவரால் தப்பிச்சும் ஓட முடியாது. நிராயுத பாணியாக இருக்கார், கையில் தட்டும் கையில் சாப்பிட்றது இருக்கார். இருபத்தி நாலு இடத்துல வெட்டுறாங்க.
அப்பா.
இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ராஜேந்திரன் கதை கேட்கும் போது நல்லா தான் இருந்துச்சு. கடைசியில் அவர் எல்லாத்தையும் விட்டதுக்கப்புறம் அந்த எவர்கிரீன் டைலாக் வேலை பார்த்துருச்சா, பல பேரை கொன்று கொலை பண்ணியிருப்பார், அதனால பல பேருக்கு ஆதாயம் அடைஞ்சிருப்பானு. ஆனால் அதை நியாயப்படுத்த முடியாதுல்ல. அரசன் வந்து தப்பு செய்தனை தண்டிக்கிறான்னா அது அரசனுக்கு அரசனோட கடமை. அது காவல்துறை தப்பு செய்கிறவனை அடிக்கிறாங்கன்னா அது காவல்துறையோட கடமை. அதுக்காக நம்ம அடிச்சோன்னா அது மனிதன் நம்மளை பாதிக்கும்ல. இருபத்தி நாலு இடத்துல அங்கத்தில் ஃபுல்லாக வெட்டி ஓட முடியாத ஒரு இடத்துல லாக் ஆகிட்டார். சதைச்சிட்டு காரில் ஏறி போயிட்டாங்க. ஒரு மணி நேரத்தில் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அந்த வெங்கல் போகிற இடத்துல பிடிச்சிட்டாங்க. இந்த மகின்ற ஒரு வெங்கல் காவல் நிலையத்தில் வந்து சரண்டர் ஆகிட்டார். இருபது ஆண்டு காலம் வட சென்னையில் இருந்து தன்னோட, அதாவது ஒரு ஐம்பத்தாறு வய நாற்பத்தி ஐம்பது நாற்பத்தி ஏழு வயசில் அவர் திருந்திடுறாரு. திருந்தி ஒரு பத்து வருஷத்தில் அவர் செத்து போனோடனே இவர் ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க. யாருன்னா பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஆளாக எட்டு ஒம்பது வருஷமாக இந்த ஏரியாவில் இருந்தார்.
இந்த ஏரியால இருக்காரு. ஆமா.
இப்போ மாலைக்கண் செல்வம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வரவங்க பசங்க கூடலாம் கேரம் போர்டு விளையாடி இருந்துட்டு வரோம். சின்ன பசங்க கூட கேரம் போர்டு விளையாட வரோம்.
ஆனா அந்த பசங்களுக்கு தெரியாது.
எதிர்காலம் தான் தெரியுமா இவர் தான் இவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எப்பயுமே பெரிய ரவுடிகள் சிறையில் கூட காட்டிக்க மாட்டாங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க, எப்படா பெயில் கிடைக்கும் வெளியே போகலான்ட்டு. இந்த சின்ன சின்ன வாண்டு ரவுடி இருக்குல்ல, இந்த பேப்பர் ரவுடிங்க, அதுங்க வந்து ஜெயிலுக்குள்ளே வந்தும் அதுங்க ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும். என்ன ஒரு பெரிய ரவுடி அமைதியாக இருக்கான்னு கேட்டால், இவனை ஒரு அடி அடிச்சிட்டோன்னா நம்மளை பத்து அடி அடிப்பான், நூறு அடி அடிப்பான். இவனை அடிக்கணும்னா நானே காசு செலவு பண்ணி இவனை பெயில் எடுத்து, பெயில் எடுக்க ஆள் இல்லாமல் தான் இது இங்கே உள்ளே இருக்குது. அப்பயும் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு ரவுடி சொன்னது. இது பெயில் எடுக்க ஆள் இல்லாமல் இருக்குது. இதை நான் வெட்டணும்னா நானே பெயில் எடுத்து ஜெயிலுலேருந்து வெளியே வர வச்சு வெயிலே வெட்ட முடியும். நம்மளே ஒரு தவறை பண்ணிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கோம். அதுலேயே ஒரு முதிர்ச்சி. அந்த மாதிரி எல்லாம் விட்டு போனதுக்கப்புறம் கேட் ராஜேந்திரன் வந்து, நீங்கள் கேட்டு ராஜேந்திரன் அப்படின்றது இன்னொருத்தர் கேட் ராஜேந்திரன் இன்னொரு காலத்தில் இன்னொரு சென்னையில் உருவாக முடியாது. ஒரு கேட் ராஜேந்திரன் தான். இந்த ஒரு கேட் ராஜேந்திரனோட வாழ்க்கை மற்றவங்களுக்கு பாடமாக தான் இருக்கும்.
அதாவது திருந்தி ஒரு பத்து வருஷம் அமைதியா இருந்த ஒரு நபர் தேவையில்லாம போய் க- அதான் முன்னாடி செஞ்ச ஒரு விஷயம் அது.
கர்மா.
அஹ் போய் உன்னை ஒரு மிரட்டல் மகி போகாம இருந்திருக்கலாம்.
மகி வீட்டுக்கு போகாமல் இருந்திருக்கலாம்.
போய் மிரட்டி அதனால தன் உயிரே போகுது.
அதான் ரொம்ப கதறல் அவங்க, அதை அவங்க குடும்பம், அவங்க பசங்க, அவங்க பின்னணியெல்லாம் பார்க்கும்போது முன்னாடி செய்தது அது வந்து நம்ம எந்த இடத்துலையும் கேட் ராஜேந்திரனை ஹீரோவாக நம்ம சொல்லவே இல்லை.
ம்.
காவல்துறை எந்த இடத்துலையும் ஒரு கேங்ஸ்டருக்கு ஆதரவாக நம்ம பேசலை. நோக்கம் என்னன்னு கேட்டால் இதை ரோல் மாடலாக எடுத்துக்க வேணாம், கொடுமை அதை தான் நம்ம சொல்ல புரியாது.
ஓகே. அதான் முன்னாடி செய்த நீ வினை வந்து பின்னாடி வந்து அறுவடை பண்ற மாதிரி, அஹ் அன்னைக்கு செய்த பாவம் இன்னைக்கு வந்து அப்படியே விளைஞ்சிருச்சு.
ஆமாம், இருபத்தி நாலு இடத்துல உடல் அங்கங்களை வெட்டி அவருடைய ஐம்பத்தி நாலு வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் அவர் வந்து ஒரு எல்லாம் திருந்தி ஒரு ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு நல்ல மனிதராக ஒரு பேர் எடுத்து ஒரு ப ஒரு ஒரு ஊரில் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவரை பின்தொடர்றதுன்னா இதுதான் இயற்கை, இதுதான் கர்மா, இதுதான் பாவம் தான்.
வெ- வெட்டி இறந்து போறார். கட்டாயம். ம். கட்டாயம். கத்தி எடுத்தவன் கத்தியால தான் சாவான்.
ஆமாம்,
பார்ப்போமா, இதே மாதிரி நிறைய பேர் சென்னையில இருந்திருக்காங்க.
இருந்திருக்காங்க. அடுத்த சந்தர்ப்பத்தில் அதை பண்ணுறது.
நம்ம அடுத்தடுத்த செக்மெண்ட்ல இன்னொருத்தரை பத்தி பார்ப்போம். ரொம்ப தெளிவா இதை பத்தி விளக்குனீங்க. நேயர்களுக்கும் இதை பார்த்தபோது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஆதரிக்கக்கூடாது, உள்ள போகக்கூடாது அப்படின்றது புரிய வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.